இஞ்சி ஏலக்காய் டீ சுட சுட அழகாக அப்படி எடுத்தாலே ஒரு கியூப் வந்துடும். இந்த பாருங்க, ஒரு கியூப் எடுத்து இந்த தண்ணியில் போட்டேன். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இப்போ வந்து நம்ம இந்த நேரத்தை மிச்சம் பண்ணுற வீடியோவில் பார்ட் 2 நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அது மாதிரி இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. ஸோ இதை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் அவசியம் நீங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. இது எல்லாமே அப்பப்போ நீங்கள் பண்ணி சாப்பிட முடியும் அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் டைம் இல்லை, ஆனால் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது, ஆனால் டைம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தான் நான் வந்து இந்த வீடியோ மெயினாக நான் போடுறேன். நம்ம இந்த நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இந்த நெல்லிக்காயில் வந்து ஒரு ஜூஸ் பண்ணலாம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, தலைமுடிக்கு நல்லது, எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து ஜூஸ் பண்ணி cubes, ஐஸ் cubes ட்ரே இருக்கு இல்லையா, அதில் போட்டு வச்சுட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து ஒரு பீஸ் எடுத்து போட்டு குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி cubes இருக்கு இல்லையா, ஐஸ் cubes ட்ரே, இது மூடியோட இருக்குது, இதுலேயும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சாக்லேட் மோல்டு இருந்ததுன்னா கூட அதுலேயும் நீங்கள் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி வந்து அதில் விட்டு ஜூஸ் வந்து அதில் விட்டுக்கலாம். இப்போ வந்து முதல்ல இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி உள்ள எடுத்து வச்சிருக்கேன், ஏன்னா நெல்லிக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து உப்பு, இது கருவேப்பிலை, தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி கொஞ்சம் விட்டால் தான் கொஞ்சம் மசியும். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டேன் பாருங்க. நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிளாஸ் போல் நான் வடிகட்ட போகிறேன். இந்த மாதிரி டவல் வந்து நான் வந்து உங்களுக்கு வாங்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி கிச்சனில் வந்து நான் வந்து காய வைக்கிறதுக்கு, வடிகட்டுறதுக்கு அந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் வாங்கி வச்சிருக்கேன். இது வந்து கிச்சன் யூஸ்க்கு மட்டும்தான் நான் வந்து இது பண்ணுவேன். இது ரொம்ப சௌகரியமாக இருக்கும் இந்த டவல். இந்த பிள்ளையார் துண்டும்பாங்க, அந்த மாதிரி சின்ன துண்டு, இது பிள்ளையார் துண்டு. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து அப்படியே சும்மா அலசி போட்டுடலாம் மிக்சியை. அதான் இப்போ இந்த மிக்சியை கொஞ்சம் அலசி இப்படி போட்டு விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நல்லா புழிஞ்சிட்டு வேஸ்ட் பண்ணாமல் புழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். கிளாஸ் ஜாரில் எடுத்துட்டு அப்புறம் நம்ம அதில் க்யூப்ஸில் போட்டோம்னா ஈஸியாக வந்து நம்ம போட முடியாதுக்கா நான் அது ஜாரில் மாற்றிக்கிறேன். அப்படியே ஸ்லோவாக விட்டுக்கலாம். கீழே ஒரு தட்டு வச்சு விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா சப்போஸ் அது கொட்டினா கூட அது தட்டுக்குள்ளேயே இருக்கும், ஈஸியாக இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு ட்ரேலையும் நான் விட்டு மூடி வைக்க போகிறேன்.
இதை வந்து நம்ம மூடிட்டு வச்சிடலாம். இதில் முடிஞ்சால் நீங்கள் வந்து லேபிள் கூட ஒட்டி வச்சுக்கலாம். இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் ஒரு லேபிள் போட்டிங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஆம்லா ஜூஸும் நான் இதில் கொஞ்சம் போட்டிருக்கேன், இதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதை வந்து மூடி இருக்கிறனால மூடியும் வச்சாச்சு. இப்போ இது வந்து இந்த நெல்லிக்காய், கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, சீரகம் போட்டு உப்பு போட்டு பண்ண ஜூஸு. அந்த ஜூஸ் வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும். அவ்வளோதான். 2 cubes போட்டாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டோம் அப்படின்னா ஐஸ் வாட்டர் விட்டுக்கலாம், அல்லது ஐஸ் கட்டியும் போட்டுக்கலாம். இந்த ஐஸ் வாட்டர் விட்டுருக்கேன், ஐஸ் கட்டியும் போட்டுக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை குடிச்சிங்க அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸு அருமையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இஞ்சி ஏலக்காய் போட்டு ஒரு மசாலா டீ, அதுக்கும் வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு டீ போடும்போது ஈஸியாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி ஏலக்காய் டீ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஏலக்காயை வந்து முதல்ல இதில் போட்டுருவோம். இது பாருங்க, இந்த ஏலக்காய் இது சும்மா ஒரு கண்ணளவாக தான் நான் போட்டிருக்கேன். ஒரு 15-20 ஏலக்காய் இருக்கும். இப்போ இந்த இஞ்சி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து செதைச்சி மாதிரி, அதாவது ரொம்ப விடுமூணாக அரைக்காம கொஞ்சம் கம்மியாக அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காம கொஞ்சம் அப்படியே செதைச்ச மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சின்னு வந்துட்டேன். இதை வந்து நம்ம தட்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம யூஸ்வலாக அந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு 5 செகண்ட்ஸ் அந்த மாதிரி தான் ஒரு 2 தடவை போட்டேன். 5 செகண்ட்ஸ் அவ்வளோதான். இந்த மாதிரி வந்துருச்சு பாருங்க. இதை வந்து நம்ம அந்த கியூப்ஸ் ட்ரேல போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா வேணுங்கிற போது ஒரு சின்ன சின்ன பீஸ் எடுத்து டீக்கு நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப வந்து குயிக்காக ஈஸியாக டீ போட்டுடலாம். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இப்போவே பார்த்தீங்கன்னா பயங்கர வாசனையாக இருக்குது, ஏலக்காய் வாசனை. இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீ அந்த மாதிரி போடலாம். அந்த சைஸுக்கு வந்து சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு 4 டீ போடணுன்னா கூட 2ஆ போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஃபுல்லாகவே ஃபில் பண்ணிக்கலாம். நான் வந்து இது கொஞ்சம் சின்ன சின்னதாக ஃபில் பண்ணியிருக்கேன், கம்மியாக ஃபில் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதை மூடிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இஞ்சி ஏலக்காய் டீ போடுறதுக்கு ஒரு 2 டீ போடுறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி விடுறேன். இப்போ இந்த இஞ்சி ஏலக்காய் ஃபில் பண்ணோம் இல்லையா, அந்த கியூப்ஸ்லேருந்து அழகாக அப்படி எடுத்தாலே ஒரு கியூப் வந்துடும். இந்த பாருங்க, அவ்வளோதான். இது நான் ஏற்கனவே கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உடனேயே நான் போட்டு பார்த்துட்டேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக திரும்பவும் போடுறேன். இந்த ஒரு கியூப் எடுத்து இந்த தண்ணியில் போட்டேன். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நம்ம டீ போடலாம். அந்த பாருங்க, இது வந்து கொஞ்சம் நல்ல ஒரு கான்சன்ட்ரேட்டட் நல்லா இருக்கும் இந்த டீ. அதனால இந்த 2 ஸ்பூன் போட்டால் போதும். நம்ம ஒரு சின்ன கப்பு தான் போட போகிறோம் டீ. அதனால 2 சின்ன டீஸ்பூனில் 2 ஸ்பூன் டீ போட்டிருக்கேன். அது கொதிக்கிறது. இப்போ வந்து பால் சேர்க்கலாம். போதும். பால் சேர்த்தப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும்.
இப்போ பாருங்க, நம்மளோட இஞ்சி ஏலக்காய் டீ நல்லாவே கொதிச்சுடுத்து. இப்போ நம்ம இதை வடிகட்டி சாப்பிட வேண்டியதுதான். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இஞ்சி ஏலக்காய் டீயை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை நம்ம டவரால விட்டு குடிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது அருமையான காஃபி டவரா, பட் நம்ம டீக்கும் நம்ம வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, ஒருத்தவங்க ஒரு மாமி கோலம் போடுறாங்க, சிக்கு கோலம். இந்த பாருங்க, மாமா வந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கார். அந்த மாதிரி ஒரு டம்ளர் இது அழகா இருக்கு. டவராலையும் பாருங்க கோலம் போட்டிருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இப்போ இந்த டவரால நம்மளோட இஞ்சி ஏலக்காய் டீ சுட சுட அதை போட்டு குடித்தோம் அப்படின்னா செம்மையா இருக்கும். ரெண்டு வந்துருச்சு பாருங்க, கரெக்டா எய்ம் பண்ண ரெண்டு வந்துருச்சு கரெக்டா, சூப்பர். இந்த மாதிரி இஞ்சி ஏலக்காயும் போட்டு நம்ம வந்து cubes பண்ணி வச்சுட்டோம்னா வேணுங்கிற போது டக்கு டக்குன்னு இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும் இந்த டீ. இந்த மாதிரி இதை வந்து நீங்களும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. இப்போ இது வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, சின்ன குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்களுக்கு, ரொம்ப பிஸியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளால முடிஞ்ச போது முடிஞ்சவங்க வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடியலை ஆனால் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்த இந்த எல்லா விதமான cubes உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக இது டீ போடும்போது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சமைக்கிறதுக்கு வந்து எலுமிச்சை ஜூஸு, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது பச்சை மிளகாய் பேஸ்ட்டு, இது வந்து அந்த நெல்லிக்காய், இஞ்சி, கருவேப்பிலை போட்டு பண்ண ஒரு ஜூஸ், அதோட cubes இது. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ரீசர் பேக்ஸ் எடுத்து அதில் கூட நீங்கள் வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் நிறைய பண்ணீங்கன்னா இந்த மாதிரி போட்டு கூட வச்சுக்கலாம். இது இருக்கு இல்லையா, இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்துடும். அவ்வளோதான். இதை எடுத்துட்டு ஃப்ரீசர் பேக்கில் போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் வேணும்னா உங்களுக்கு வந்து டேட்டோ இல்லை அந்த மாதிரி நீங்கள் போட்டு கூட வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனையும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து ஃப்ரீஸ் பண்ணியும் இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு எஃபோர்ட்டில் அப்படி டக்குன்னு வருது பாருங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி ஜிப்லாக் பவுச்சில் நம்ம போட்டு வச்சுட்டோம். இதை அப்படியே போட்டு நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி சப்போஸ் உங்களுக்கு டேட் வேணால் இல்லை நீங்கள் டேட் போட்டும் போட்டு வச்சுக்கலாம். இப்போ பார்த்த இந்த நேரத்தை மிச்சம் பண்ணுறதுல பார்ட் 2 வீடியோவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் நீங்கள் வந்து இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இப்போ தான் முதல் முதல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனே உடனே வந்துடும். இப்போ நான் வந்து என்னோட சேனலில் நிறைய வந்து ப்ரீமிக்ஸ் வீடியோஸ் நிறைய நான் போட்டிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது எல்லாருக்குமே. ஸோ அந்த ப்ரீமிக்ஸ் வீடியோவை நீங்கள் பாருங்கள். அந்த லிங்க்கு கூட நான் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன். அந்த லிங்க்கு அதையும் வந்து நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே. இப்போ இந்த பார்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.